அதிகமான மக்கள் வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் ஃபெயில் ஆகுறாங்க, அதுக்கு காரணம் வந்து ஃபீல்டு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது வந்து காரணம் கிடையாது. அவங்க வந்து தவறான வழியில் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ வணக்கம் நண்பர்களே, welcome back to affiliate marketing Tamil. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஏன் நைன்டி பர்சன்ட் பேர் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் Earn பண்ண முடியலை அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு எட்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எட்டு விஷயங்களை பார்த்து நீங்கள் வந்து இந்த மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களால் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஷார்ட்கட் மைண்ட் செட் உள்ளவங்க வந்து ரியல் ஒர்க் வந்து செய்ய மாட்டாங்க. பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் ஜஸ்ட் லிங்கை மட்டும் போட்டுட்டு உடனடியாக சேல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. பட் ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா கண்டென்ட்ஸ் நிறையா போடணும், நிறைய ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ அந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்காம அவங்க வந்து ஜஸ்ட் லிங்க் ஷேர் பண்ணாலே அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்ஸ் வந்து கிடைக்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ரியாலிட்டி கிடையாது. ஸோ செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீஸ் செலெக்ஷனில் டோட்டலாக ராங்காக முடிவு பண்ணுவாங்க. அவங்க என்ன செல் பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கே தெரியாது. அதுவும் அவங்க வந்து ட்ரெண்டிங்கான லிங்கை போட்டு அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க, பட் அதெல்லாம் ஒர்க் ஆகாது. ரைட்டான நீஷ் தான் உங்களோட அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கோட பாதி சக்ஸஸை வந்து முடிவு பண்ணுது. ஸோ கரெக்டான நீஷை வந்து செலக்ட் பண்ணுங்க, அப்போ தான் உங்களால் கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் இருக்க முடியும். ஸோ தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்சிஸ்டண்ட்டாக இல்லாமல் இருக்கிறது. ஸோ ஒன் வீக் வீடியோ போடுவாங்க, டூ வீக் கேப்ஸ் விட்டுருவாங்க, தென் ஒன் மந்த் பிரேக் விட்டுருவாங்க. ஸோ இப்படி போனால் எப்படி க்ரோத் வரும்? க்ரோத்தே வராது. ஸோ நீங்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம் எதில் பண்ணாலுமே நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சி தான் வந்து அதில் வந்து ராஜா. ஸோ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் தான் உங்களால் வந்து க்ரோ பண்ண முடியும். ஸோ ஃபோர்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடியன்ஸ் ப்ராப்ளம். பல பேருக்கு எந்த ஆடியன்ஸ்க்கு பேசுகிறாங்கன்னே தெரியாமலே கண்டென்ட் போட்டுட்ருப்பாங்க. டார்கெட்டடான ஆடியன்ஸ் இருக்கணும், அப்போ தான் அவங்களால கரெக்டான ஒரு ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபேட் லாஸ் ஆடியன்ஸ் கிட்ட போயிட்டு நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸை வந்து ப்ரமோட் பண்ணால் எப்படி முடியும்? முடியவே முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் கரெக்டான ஆடியன்ஸ்ட்டை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணால் தான் உங்களோட அஃபிலியேட் மார்க்கெட்டிங் ஜேர்னியில் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். ஸோ ஃபிஃப்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராங்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஒன் மந்த்தில் நான் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் நான் வந்து Earn பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் மைண்டில் வந்து வச்சுருப்பாங்க. பட் இது வந்து ஒரு பிஸ்னஸ். இதுக்கு மினிமமாக நீங்கள் வந்து த்ரீ மந்த்ஸாக கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து கண்டென்ட்டை முதல்ல போடணும். அதுக்கப்புறம் உங்கள் ஆடியன்ஸ்ட்டை நீங்கள் வந்து ட்ரஸ்ட்டை வந்து பில்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சேல்ஸ் வரும். நீங்கள் எடுத்தோடனையும் இந்த மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஹார்ஷான ரியாலிட்டியை தான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட்டாக காமிக்கும். ஸோ சிக்ஸ்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காப்பி பேஸ்ட் கண்டென்ட்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. மற்றவங்களோட வீடியோ இல்லை மற்றவங்களோட கண்டென்ட்டை வந்து காப்பி பண்ணி போட்டிங்கன்னா உங்களோட பிராண்டை நீங்கள் வந்து ஜீரோவாக தான் நீங்கள் வந்து வச்சுருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் பிராண்டை உருவாக்கவே இல்லை.
மக்கள் எப்பயுமே வந்து ஒரு பர்சனாலிட்டியை தான் ஃபாலோ பண்ணுவாங்களே தவிர்த்து ஜஸ்ட் ஒரு மிஷின்ஸ் மாதிரி கிடையாது மக்கள். அவங்க வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன போட்டாலும் பார்ப்பாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க வந்து ஒரு பர்சனாலிட்டி, நீங்கள் வந்து ஒரு ஓனான ஸ்டைல் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணணும். இல்லை நீங்கள் உங்கள் ஃபேஸை போட்டு நீங்கள் வந்து ஒரு வீடியோஸ் போடணும், இல்லை கண்டென்ட்ஸ் போடணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ தான் உங்களால் வந்து ஒரு லாங் டேர்மான ஒரு சக்ஸஸை வந்து உங்களால் கொடுக்க முடியும். ஸோ செவன்த் ஒன் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, they don't build trust. அதாவது அங்கே நம்பிக்கையை ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனால் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை தான் எல்லாமே. ஏன்னா மக்கள் வந்து உங்களை நம்பி தான் உங்களோட லிங்கை வந்து கிளிக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹானஸ்டான ரிவ்யூ கொடுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு டெமோ கொடுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு ரியலான எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் வந்து கொடுக்கலாம், இல்லை நீங்கள் வேல்யூபிளான கண்டென்ட்ஸை நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். அதே மாதிரி வர கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணலாம். ஸோ எயித் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோ சிடிஏ, அதாவது no call to action, no funnel. பல பேர் வந்து வீடியோ போடுறாங்க, பட் வியூவர்ஸ்க்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றதே சொல்ல மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு வீடியோ போடுறீங்கன்னா நீங்கள் வந்து if you want to learn D M me அப்படின்ற மாதிரி கொடுக்கணும், இல்லை செக் the first link அப்படின்ற மாதிரி கொடுக்கணும், இல்லை டவுன்லோட் this free guide அப்படின்ற மாதிரி கொடுக்கணும். நீங்கள் கால் டு ஆக்ஷன் கொடுக்கலனா உங்களுக்கு சேல்ஸ் வரதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். வின்னர்ஸ் என்ன ஃபாலோ பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நீஷை அவங்க வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க. தென் அவங்க வந்து வேல்யூபிளான கண்டென்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. தென் அவங்க வந்து ட்ரஸ்ட்டை வந்து நல்லா பில்ட் பண்ணுவாங்க. அதாவது நல்ல எப்படி மக்களுக்கு நம்ம மேலே எப்படி நம்பிக்கையை ஏற்படுத்துறது அதை பற்றி தான் யோசிப்பாங்க. தென் அவங்க வந்து கால் டு ஆக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக கிளியராக கொடுத்துருவாங்க கடைசியில். தென் அவங்க வந்து பேஷண்ட்டாக பொறுமையாக இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த வின்னர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுற விஷயங்கள். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு எட்டு விஷயங்கள் பார்த்தோம். ஸோ அதோட ரீகேப் என்னன்றதை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்கட் மைண்ட் செட் உள்ளவங்க வந்து ரியலாக வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, நீஷ் செலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக ரொம்ப சொதப்பிடுவாங்க. தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்சிஸ்டண்ட்டாகவே இருக்க மாட்டாங்க. ஃபோர்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடியன்ஸ் செலக்ட் பண்ணுறது, ஆடியன்ஸை வந்து டார்கெட் பண்ணுறதுல ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ ஃபிஃப்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராங்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுட்டு வருவாங்க. சிக்ஸ்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காப்பி பேஸ்ட் கண்டென்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. தென் வந்து செவன்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரஸ்ட்டை வந்து பில்ட் பண்ண மாட்டாங்க. எயித் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிடிஏ ஃபனல் வந்து உருவாக்காமல் இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனல் வந்து நீங்கள் வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இல்லை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி உங்களுக்கு நிறையா தெரியும்னா இந்த சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி உங்களை இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பற்றி நிறையா பேர் பேசாத விஷயங்கள் நான் வந்து பேசுகிறேன். So thank you for வாட்சிங். Have a great day.